வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைகள் வர்த்தகத்தை அதிகரிக்க உதவிடும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புத்தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சி எதிர்கால தலைமுறையினருக்கு அடித்தளமாக அமையும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். மாணவர்களிடையே போக்சோ சட்டம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சீன சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் நிக்கி கலியண்டா, தாய்லாந்தின் ருச்சியா இசாரோ இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரிமுறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள சீர்திருத்த நடவடிக்கைகள் வர்த்தகத்தை அதிகரிக்க உதவிடும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தனியார் நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், நிதிசாரா துறைகளில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். நம்பிக்கை அடிப்படையிலான பொருளாதார நிர்வாகத்தை வலுப்படுத்தும் வகையிலும் வர்த்தகம் புரிவதை எளிமையாக்கும் வகையிலும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மத்திய அரசு மேற்கொண்டு வரும் சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகள் பங்கேற்க வேண்டும் என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் கேட்டுக் கொண்டார். புத்தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சி எதிர்கால தலைமுறையினருக்கு அடித்தளமாக அமையும் என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், இளம் கண்டுபிடிப்பாளர்களுக்கு புத்தொழில் நிறுவனங்கள் சிறந்த தளமாக அமையும் என்று கூறினார். புதிதாக தொழில் தொடங்குவது குறித்த ஆலோசனைகள் இளம் தொழில் முனைவோருக்கு உத்வேகம் அளித்திடும் என்று அவர் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டவும் உலக அளவில் புத்தொழில் மையமாக இந்தியாவை உருவாக்குவதிலும் இளைஞர்கள் பங்களிக்க வேண்டும் என்று திரு ஜிதேந்திர சிங் கேட்டுக் கொண்டார். மாணவர்களிடையே போக்சோ சட்டம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாக மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், இதற்கென மாநில அரசு 5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக கூறினார். அனைத்து பள்ளிகளிலும் இந்த சட்டம் குறித்த அறிவிப்பு வைக்கப்பட வேண்டும் என்றும் மாணவர்களின் புகார்கள் மீது உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். பள்ளிகளில் பாலியல் குற்றங்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகளில் உரிய கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வலியுறுத்தினார்.
தமிழகத்தில் அஇஅதிமுக ஆட்சி அமைந்தால் போதைப்பொருள் நடமாட்டம் முற்றிலும் தடுக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லில் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், இப்பகுதி மக்களின் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். தோல் தொழிற்சாலை உரிமையாளர்களின் மின்சார கட்டணம் மற்றும் வரி உயர்வு தொடர்பான பிரச்சினைகள் குறித்து மத்திய அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணப்படும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் முதலமைச்சர் உரிய நடவடிக்கை எடுப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் கொண்டுவர வேண்டும் என்ற நோக்குடன் கூட்டணியை வலுப்படுத்தும் நடவடிக்கைகளை பிஜேபி மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார். ஆட்சிப் பொறுப்பில் உள்ளவர்கள் மத்திய அரசுடன் இணக்கமாக செயல்பட்டால்தான் மாநிலத்தின் வளர்ச்சிக்கு தேவையான திட்டங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு தொழிலாளர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் பயனளிக்கும் வகையில் உள்ளதாக தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசின் இந்த நடவடிக்கையை வரவேற்பதாக கூறினார். இந்த வரி சீர்திருத்த நடவடிக்கை அமெரிக்க வரி விதிப்பிலிருந்து வர்த்தகர்களை பாதுகாக்கும் என்று திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12% 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
மத்திய அரசு மேற்கொண்ட சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கு அனைத்து தரப்பினரும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கை மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த கணக்கு தணிக்கையாளர் திரு ஸ்ரீனிவாசன் மற்றும் திருமதி இந்துஜா தெரிவித்தனர்.
வீடு கட்டுறதுல நம்முடைய ஜிஎஸ்டி கவுன்சில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய வரி பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல 18%ல இருந்து இப்போ 5% குறைக்கிறாங்க. ஸோ 5% போது நிறைய கட்டுமான பொருள் மட்டும் விலை குறையும். அதே மாதிரி கட்டடங்கள் தொழிலாளர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு அதிகப்படுத்தக்கூடிய இந்த ஒரு சிறப்பான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கட்டட தொழில்கள் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த சிமெண்ட் வரி குறைப்புங்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்கதா இருக்கு.
பொதுமக்களாகிய நம்மளுக்கு வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக வந்திருக்கு. அதுல முதல்ல பாத்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 18%ல இருந்து 5%ஆ வந்து குறைச்சிருக்காங்க.
தமிழகத்தில் அடுத்த இரு தினங்களுக்கு ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், அடுத்த 24 மணி நேரத்தில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனையொட்டிய பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை 7ஆம் தேதியன்று வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம் தாமல் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நலன் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமினை மாநில அமைச்சர் திரு காந்தி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மதுரை மாவட்டம் கோரிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் கட்டப்பட்டு வரும் மேம்பாலப் பணிகளை மாநில அமைச்சர்கள் திரு ஏ.வ. வேலு, திரு மூர்த்தி ஆகியோர் ஆய்வு செய்தனர். வடகிழக்கு பருவமழை காலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பேரிடர் மீட்பு நடவடிக்கைகள் குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி தருமபுரி மாவட்டத்தில் இன்று நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் மாநில அரசு சார்பில் நடைபெற்ற சிறப்பு மருத்துவ சிகிச்சை முகாமில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். தமிழ்நாடு காவலர் தினத்தையொட்டி நாமக்கல், தருமபுரி மற்றும் நீலகிரி மாவட்டம் உதகையில் காவல்துறையில் பயன்படுத்தப்படும் துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் குறித்த கண்காட்சி இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். சீனா சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் நிக்கி கலியண்டா, தாய்லாந்தின் ருச்சியா இசாரோ இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-4, 6-7, 10-8 என்ற செட் கணக்கில் தைவானின் ஜர்சன் ஜுங், அமெரிக்காவின் ரீஸ் ஸ்டால்டர் இணையை வென்றது. ஜெய்ப்பூரில் நடைபெற்ற 19 வயதுக்குட்பட்டோருக்கான தேசிய ஜூனியர் ஸ்குவாஷ் போட்டியின் ஆடவர் பிரிவில் யூஷா நஃபீஸும் மகளிர் பிரிவில் ருத்ரா சிங்கும் பட்டம் வென்றனர். ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது.
பீகாரின் ராஜ்கிரில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா ஜப்பான் இடையே இன்று நடைபெற்ற ஆட்டம் டிரா ஆனது. சீனாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இரு அணிகளும் தலா 2 கோல் அடித்தன. புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் பாட்னா பெங்களூரு அணியையும் தமிழகம் குஜராத் அணியையும் எதிர்கொள்கின்றன. 23 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கால்பந்து தகுதிச்சுற்றுப் போட்டியில் இந்தியா இன்று கத்தாரை எதிர்கொள்கிறது. தோஹாவில் இப்போட்டி இரவு மணி 10:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைகள் வர்த்தகத்தை அதிகரிக்க உதவிடும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புத்தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சி எதிர்கால தலைமுறையினருக்கு அடித்தளமாக அமையும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். மாணவர்களிடையே போக்சோ சட்டம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சீன சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் நிக்கி கலியண்டா, தாய்லாந்தின் ருச்சயா இசாரோ இணை பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.